ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல சூப்பராக டேஸ்ட்டாக நல்ல காரசாரமான சிக்கன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சிக்கன் 1 கிலோ எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா பரட்டி வச்சுக்கோங்க. நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, கொத்தமல்லி விதை ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வறுத்துக்கலாம். நல்லா இதை வறுத்துட்டு இதோட இப்போ தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 10லேருந்து 15 வரமிளகாய் சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா வறுத்ததுக்கப்புறம் மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதை வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா போட்டு பரட்டி வச்சுருந்த சிக்கனை இதில் போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா இதுலேயே வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலாலையே நல்லா பரட்டி விட்டுருங்க. அதுலேயே கொஞ்சம் நேரம் வேகட்டும். அவ்வளோதான். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சிக்கன் நல்லா வேகிற அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ நல்லா வேக வச்சிடலாம்.
இதோடையே கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். நல்லா சிக்கன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. மசாலாலாம் சாந்து நல்லாயிருக்கு. அவ்வளோதான், நல்லா தண்ணி இது மாதிரி வற்றுனதுக்கப்புறம் சிக்கனை எடுத்துக்கோங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.